எழுபத்தி ஆறு ஆண்டுகளுக்கு முன் ஆக்கிரமிப்பு இஸ்ரேலின் திட்டமிடப்பட்ட இன கருவழிப்பு, பலஸ்தீனின் பேரழிவு முழுமையாக பார்க்கலாம் வாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. காசா இஸ்ரேல் யுத்தம் கடந்த அக்டோபர் ஏழாம் தேதி ஆரம்பிக்கப்பட்டது. இன்னைக்கு வரைக்கும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. காசா இஸ்ரேல் யுத்தத்துல ஆக்கிரமிப்பு இஸ்ரேல்னால இதுவரைக்கும் பலஸ்தீன்ல முப்பத்தையாயிரத்துக்கும் அதிகமானவங்க கொல்லப்பட்டிருக்காங்க. காசாவில் தற்போதைய நிலவரத்தின்படி பலஸ்தீனுடைய போராட்ட அமைப்பான ஹமாஸ் யுத்த நிறுத்தத்திற்கு ஒப்புக்கொண்ட பிறகும் ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் பலஸ்தீன் மீது தொடர்ந்து தாக்குதல்களை நடத்தி கொண்டே இருக்கிறது. இன்னைக்கு மே பதினைந்து, இதே போல ஒரு நாள்ல தான் எழுபத்தி ஆறு ஆண்டுகளுக்கு முன்பு பலஸ்தீனியர்கள் தங்களுடைய சொந்த தேசத்தை இழந்தாங்க. மறக்க முடியாத அந்த கொடிய நாள் Nakba என்று பலஸ்தீனியர்கள் ஒவ்வொரு வருடமும் இதே நாள்ல நினைவுபடுத்துவாங்க. ஆக்கிரமிப்பு இஸ்ரேலினால் நடத்தப்பட்ட பாரிய இன சுத்திகரிப்பான இந்த Nakba பலஸ்தீனுடைய பேரழிவு. பலஸ்தீனை ஆக்கிரமித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு இஸ்ரேல் அரசு உருவாக்கப்பட்டது. அப்போ பலஸ்தீனிலிருந்து ஏழு லட்சம் மக்கள் அவங்க சொந்த பூமியை விட்டு ஆக்கிரமிப்பு இஸ்ரேலினால விரட்டி அடிக்கப்பட்டாங்க. அதிலிருந்து தான் பலஸ்தீனியர்கள் ஒரு நிரந்தர அகதிகள் சமூகமாக மாற்றப்பட்டது. இன்னைக்கு வரைக்கும் சொந்த பூமிக்காக போராடி கொண்டிருக்காங்க. அன்னைக்கு விரட்டப்பட்ட ஏழு லட்சம் மக்கள் இன்னைக்கு கிட்டத்தட்ட ஆறு மில்லியன் மக்களாக அதிகரித்திருக்காங்க. அன்னைக்கு ஆக்கிரமித்து பலஸ்தீனுக்குள் வந்த சிறு அளவான இஸ்ரேலியர்கள் இன்னைக்கு இரு மடங்கு மும்மடங்காக அதிகரித்திருக்காங்க. அன்னைக்கு ஆக்கிரமிப்பு இஸ்ரேலினால விரட்டி அடிக்கப்பட்ட பலஸ்தீனியர்கள் லெபனான், சிரியா, ஜோர்டான் அதோட இஸ்ரேலின் ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதிகளிலையும் இருக்க அகதி முகாம்கள்ல இருக்காங்க. அன்னைக்கே பலஸ்தீனுடைய முக்காவாசி பகுதியை அபகரித்து விட்டது ஆக்கிரமிப்பு இஸ்ரேல். மிச்சம் இருக்கக்கூடிய பகுதியை அபகரிக்கிறதுக்காகத்தான் இப்பவும் பலஸ்தீன் மீது தொடர்ந்து தாக்குதலை நடத்திட்டு வருது. பலஸ்தீன் மீதான ஆக்கிரமிப்பு இஸ்ரேலினுடைய கடுமையான தாக்குதலுக்கு சர்வதேச நாடுகள் பல தங்களுடைய எதிர்ப்பை தெரிவித்திருந்தது. பலஸ்தீனுக்கு ஆதரவும் அதிகரித்து வருகின்றது. சர்வதேச நாடுகள் பலஸ்தீனுடைய பேரழிவு நாளான இன்றைய நாளை தங்களுடைய நாடுகள்ல நினைவுபடுத்தி கொண்டிருக்காங்க. Nakba தினத்தை முன்னிட்டு கொழும்பு பலஸ்தீன திரைப்பட விழா இன்னைக்கு விளையாட்டுத்துறை அமைச்சின் டங்கன் ஒயிட் ஆடிட்டோரியம்ல நடந்துட்டு இருக்கு. இந்த திரைப்பட விழால another Nakba, the stone cry out, ஃபர்ஹாங்கிற மூன்று திரைப்படங்கள் திரையிடப்படவிருக்கு. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு பலஸ்தீனின் இன அழிப்பை, பலஸ்தீனின் கதைகளை சொல்லப்படும் படங்கள். நக்பான்னு சொல்லக்கூடிய பலஸ்தீனுடைய பேரழிவு நாள் எவ்வளவு கொடுமையாக இருந்திருக்கும் அப்படிங்கிறது ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் இப்போது பலஸ்தீன் மீது நடத்தக்கூடிய தாக்குதல்கள்ல இருந்து நமக்கு ஊகிக்க முடிகிறது. எழுபத்தி ஆறு ஆண்டுகளாக பலஸ்தீனியர்கள் கொஞ்சமும் துவண்டு போகாம சலிக்காம தங்களுடைய சொந்த பூமிக்காக போராடுறது என்பது சாதாரண விடயம் இல்லை. இது ஒரு வரலாறு. எத்தனை குண்டுகள் வீசப்பட்டாலும், எத்தனை உயிர்கள் காவு கொள்ளப்பட்டாலும், பலஸ்தீனிய தெருக்களில் இரத்த வெள்ளம் ஓடினாலும் ஒரு வரலாறு உருவாக்கப்படும். அந்த வரலாறு பலஸ்தீனத்திற்கானதாக இருக்கும். நான் ஃபாரிகா ஃபைசல். இன்ஷா அல்லாஹ் மற்றும் ஒரு தொகுப்பில் சந்திக்கலாம்.